அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் செட்டிநாடு ஸ்டைலில் வாழைப்பூ வடை போட்டு ஒரு mor kulambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மோர் குழம்போடு அந்த வாழைப்பூ வடை சேர்த்து சாப்பிடும்போது ருசி பிரமாதமாக இருக்கும். டெய்லி சாம்பார், புளிக்குழம்பு இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு போர் அடிக்கிற நேரத்தில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனிமேல் அடிக்கடி செய்வீங்க. சூடான சாதத்தில் இந்த மாதிரி குழம்பு ஊற்றி வாழைப்பூ வடையோடு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். இது செய்கிறதும் ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். 200 கிராம் கடலைப்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரம் போல் ஊற வச்சு வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு ஒரு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு அரைச்சிக்க போகிறோம். கொஞ்சம் கடலைப்பருப்பு மட்டும் அரைக்காமல் முழுசாக எடுத்துக்கலாம். மீதி கடலைப்பருப்பை அரைச்சிக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு 6 வரமிளகா சேர்த்துக்கலாம். கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டே ரெண்டு பல் மட்டும் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு ரொம்ப சேர்க்கக்கூடாது, 2 பல் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரன்னு இருக்க மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அதை அப்படியே அந்த கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் முழு கடலைப்பருப்பு போட்டிருந்தோம்ல, அதோடு அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ வாழைப்பூ ஒரு சின்ன பூ எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு, முதல் நாளே க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நரம்பு அந்த இதழ் மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். நைஸாக அரைக்கக்கூடாது, பல்ஸில் போட்டு ஒரு 4-5 சுற்று சுற்றுனாலே போதும், ஓரளவுக்கு அரைப்பட்டுரும். இந்த மாதிரி அரைப்பட்டுரும். பல்ஸில் மட்டும்தான் போடணும், அரைச்சிடக்கூடாது. அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நிறையா இருந்ததுன்னா 2 தடவையாக போட்டு அரைச்சிக்கோங்க, ஈஸியாக அரைக்க வரும். அந்த கடலைப்பருப்போடு சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலையை பிச்சுட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிருவோம். நல்லா பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி லேசாக கையில் வச்சு அழுத்துனா போதும், தட்டக்கூடாது. பாருங்கள், லேசாக ப்ரெஸ் பண்ணி விட்டால் போதும். இதை அப்படியே எண்ணெய் காய வச்சுருக்கோம், அதில் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் தான் சேர்க்கணும். ஒரு 5-6 வடைகளை சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி திருப்பி வேக விடணும். உடனே திருப்பி விட்டால் உடஞ்சிரும். ஒரு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி திருப்பி விட்டு வேக விடுங்க. எண்ணெயோட சலசலப்பெல்லாம் அடங்கிருச்சு. இப்போ எடுத்துடலாம்.
இதே மாதிரி மீதி இருக்க மாவையும் வடைகளாக போட்டு வச்சுக்கலாம். நம்ம ஊற வச்ச கடலைப்பருப்புக்கு ஒரு 25லேருந்து 30 வடை வரும். எல்லா வடைகளையும் போட்டு ரெடியானதுக்கப்புறம் நம்ம mor kulambu தாளிச்சிக்க போகிறோம். மோர் குழம்புக்கு முதல்ல 1 டேபிள் ஸ்பூன் பச்சரிசியும் 1.5 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பும் எடுத்து கழுவிட்டு ஊற வச்சு வச்சுக்கணும் ஒரு அரை மணி நேரம் போல். அதையும் இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சா போதும். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மட்டும்தான் பச்சரிசி சேர்க்கணும், பச்சரிசி கூட சேர்த்துடக்கூடாது. துவரம் பருப்பு 1.5 டேபிள் ஸ்பூன் அதையும் அரைச்சாச்சு. மிக்சி ஜாரை கழுவிட்டு அந்த தண்ணியை அதிலே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதே மிக்சி ஜாரில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் எடுத்துக்கலாம். காரத்துக்கு 4 பச்சை மிளகா, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இதையும் கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அரைச்ச அரிசி துவரம்பருப்பு பேஸ்ட்டும் ரெடியாக இருக்குது, தேங்காய் பேஸ்ட்டும் ரெடியாக இருக்குது. அடுத்து ஒரு பாத்திரத்தில் 1.5 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து திப்பிகள் இல்லாமல் நல்லா கடைஞ்சிடணும். தயிர் கடையிற மத்து இருந்தால் கடைஞ்சி விட்டுடலாம், இல்லாட்டி இந்த மாதிரி விஸ்கு வச்சு கடைஞ்சிக்கோங்க. இந்த அளவு திப்பிகள் இல்லாமல் நைஸாக இருக்கணும் தயிர். இப்போ எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. mor kulambu தாளிச்சிடலாம். ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் 1/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு 2 வரமிளகாயை கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அரிசியும் துவரம்பருப்பும் இருக்குல்ல, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கோங்க. ஏன்னா உடனே மாவு மாதிரி கெட்டி ஆகிடும். அதனால் அதை சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. போட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரை கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ இது ஒரு கொதி வரட்டும். இந்த நேரத்தில் ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா ஒரு கொதி வரட்டும். ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, குழம்பு நல்லா கெட்டியாயிரும். அதனால் இந்த மாதிரி தள தளன்னு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கடைஞ்சி வச்சுருந்த தயிரை சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. மீடியம் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் mor kulambu நல்லாயிருக்கும். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டுறலாம். சூப்பரான mor kulambu ரெடி ஆகிடுச்சு. மோர் குழம்புல சாப்பிட்றதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி நம்ம வடையை போட்டுக்கலாம். ஏன்னா வடை வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் இருந்தால் தான் சாப்பிட நல்லாயிருக்கும். சூடான சாதத்தில் இந்த mor kulambu வடையோடு சேர்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் பதிலை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.